சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தை நிறுத்தி ஆரா தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மங்கள சடங்குகள் வரிசையிலே சைவ சமய வாழ்வியல்லே பயன்படுத்தப்படுகிற மங்கள சடங்குகள் வரிசையிலே இன்றைய இந்த நற்பொழுதிலே சிவபரம்பொருடைய திருவருள் கருணையின் காரணமாக கோலங்கள் பற்றி நாங்கள் இந்த வேளையிலே பய பார்க்கலாம் என நினைக்கிறேன். எங்களுடைய சடங்குகளிலே கிரியைகளிலே பயன்படுத்தப்படுகிற இந்த கோலம் போடுதல் என்று சொல்லப்படுகிற அந்த நிகழ்வு பற்றி நாங்கள் இந்த வேளையிலே நாங்கள் பார்க்கலாம். சாதாரணமாக இந்த வீட்டு வாசலிலே கோலம் போடுவது வழக்கத்தில் இருக்கிறது. சைவ மக்களுடைய வாழ்வியல் வழக்கமாக இந்த வீட்டினுடைய வாசலிலே இந்த கோலம் போடுவது வழக்கமாக இருக்கிறது. ஆரம்ப காலங்களிலே அரிசி மாவினால் கோலம் போடுவது ஒரு பழக்கமாக இருந்தது. எறும்புகளுக்கு அரிசி மாவு உணவாக வேண்டும் என்ற இந்த அடிப்படையிலே கோலங்கள் போடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அங்கே அனைத்து உயிர்களையும் மதிக்கிற பக்குவ பண்பு சைவ வாழ்வியல்லே இருக்கிறது. ஐந்தறிவு ஜீவன்கள் கூட இந்த வாழ்வியல்லே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த வாசலிலே மாவினாலே கோலம் போடுகிற பொழுது அந்த எறும்புக்கு மாவு உணவாகிறது. சைவ வாழ்வியல் சடங்குகளில் ஒரு முக்கியமான நிகழ்வாகவும் இந்த கோலம் போடுதல் இருக்கிறது. இந்த தற்காலத்தில் சுண்ணாம்பு பொடியால் கோலம் போடுகிற ஒரு பழக்கமும் உள்ளது. அதில் சிறிது அரிசி மாவு தூளை கலந்து கோலமிடுவார்கள். பூசை செய்யும் இடத்தை மெழுகி துடைத்து அதன் பின்னர் கோலம் போடுவார்கள். கோலத்தின் மீதே பலகைகளை வைத்து விளக்கையோ நிவேதன பொருட்களையோ பிற பூசைக்குரிய பொருட்களையோ வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அங்கே பூசை நடைபெறுகிற இடத்திலே கோலம் போடுவார். அங்கே அபிஷேகமாக இருக்கலாம், யாக குண்டமாக இருக்கலாம். இந்த பூசை வழிபாட்டிலும் அந்த கோலம் போடுதல் என்பது முக்கியமாக இருக்கிறது.
இந்த கோலம் போடுதல் ஏன் எங்களுடைய சைவ வாழ்வியலிலே முக்கியம் வருகிறது என்பது ஒரு தத்துவ ரீதியாக நாங்கள் இந்த வேளையிலே சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். கோலம் போடுவதில் ஒரு தத்துவ விளக்கம் உள்ளது. கோலத்தினுடைய நடுப்புள்ளி சிவனை குறிக்கும். ஒரு கோலம் போடுகிற பொழுது ஒரு புள்ளி வைத்து அந்த புள்ளியிலிருந்து தான் கோலத்தை போடுவார்கள். அந்த கோலத்தினுடைய நடுப்புள்ளி சிவனை குறிக்கும். அந்த சுற்று கோடுகள் சக்தியை குறைக்கிறது. எங்களுடைய வாழ்வியலே வழிபாட்டிலே சிவசக்தி ஐக்கியம் என்று சொல்லப்படும் சிவசக்தி அம்சமாக நாங்கள் வாழ்வியலே வழிபாடு செய்தால் அந்த இல்லற நிலையிலே நாங்கள் சிவசக்தி ஐக்கியமாக குடும்ப வாழ்வியலே மகிழ்ச்சியாக இருக்கலாம். வாழ்க்கை செயற்பாடுகள் அனைத்தும் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த கோலத்தினுடைய நடுப்புள்ளி சிவனை குறைக்கிறது. அந்த சுற்று கோடுகள் சக்தியை குறைக்கிறது. அதனுடைய அந்த முதுகு வளைந்து கொடுத்தால் தான் கோலம் போட முடியும் என்பது எங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு வாக்காக இருக்கிறது. வளைந்து குனியும் போது அகம்பாவம் போகிறது என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் பிறரை கண்டு பணிகிறோம், சிரம் தாழ்த்துகிறோம், அங்கே எங்களுடைய அகம்பாவம் போகிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த அகம்பாவம் இல்லாமல் குனிந்து வளைந்து சென்றால்தான் சிவனை அடைய முடியும் என்பதே கோலத்தினுடைய தத்துவமாக இருக்கிறது. நாங்கள் சிரம் தாழ்த்த வேண்டும், இறைவனுடைய தாளை பெற்ற வேண்டும். சைவ சித்தாந்தம் சொல்றது மூர்த்தி என்பது சிவனுடைய திருவடி தாள்களை அடைதல். அந்த சிரசு தாழ்ந்தால்தான் நாங்கள் இறைவனுடைய திருத்தாள்களை அடைகிறோம் அல்லவா. எங்களிடத்திலே இருக்கிற அகம்பாமல் இல்லா அகம்பாவம் இல்லாமல் குனிந்து வளைந்து சென்றால்தான் சிவனை அடைய முடியும் என்பது கோலத்தினுடைய அடிப்படை தத்துவம். பழங்காலத்தில் இந்த கேலண்டர் முறை கிடையாது. நாட்காட்டி என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த நாட்காட்டி முறை கிடையாது. பஞ்சாங்கங்கள் மட்டுமே இருந்தன. பஞ்சாங்கம் பார்த்துத்தான் நாள் கிழமை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. இது எல்லோருக்குமே ஒரு கடினமான செயலாக இருந்தது. எனவே பஞ்சாங்கத்தை பார்க்காமல் இன்றைக்கு எந்த நாள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு அடையாளமாக எங்களுடைய சைவ வாழ்வியல்ல இந்த கோலங்களை பயன்படுத்த தொடங்கினார். இந்த கோலத்தை பார்த்தே கிழமையை தெரிந்து கொள்ளுகிற ஒரு நிலைமை உருவாகியது. அமாவாசை என்று பெண்கள் பெரிய அளவில் கோலம் போட மாட்டார்கள். இரவில் சந்திரனை காண முடியாது, இரவு இருட்டு. அதனால் சாஸ்திர சம்பிரதாயத்திற்காக வேண்டி ஒரு புள்ளி மட்டும் வைத்து சிறு வளைவு போட்டு வைத்து விடுவார்கள். இந்த அமாவாசை நாளிலே கோலம் போட மாட்டார்கள். சாதாரண மக்கள் கூட அன்று அமாவாசை என்று தெரிந்து கொண்டு விடுவார்கள். எங்களுடைய சைவ வாழ்வியல்ல இந்த அமாவாசை பௌர்ணமி இரண்டும் முக்கியமாக இருக்கிறது.
அந்த அமாவாசை என்பதை ஒரு கோலத்திலே சிறு புள்ளி போட்டு அதை வளைவு கொண்டு போட்டு விடுவார்கள். அதை கண்டால் இன்றைக்கு அமாவாசை என்பது அனைவருக்கும் தெரிந்துவிடும். வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் கோலம் போடும் பழக்கம் மக்கள் மத்தியிலே இன்றும் உள்ளது. ஆரம்ப காலத்திலே ஒவ்வொரு நாட்களும் இந்த வாசலிலே கோலம் போடுவார்கள். இன்றைக்கு அது மறைவி வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் கோலம் போடுகிற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு மாறியிருக்கிறது. இந்த கோலங்களிலே செம்மண் கோலங்களும் உண்டது. அரிசி மாவினால் கோலம் போடுவார்கள், அதே போல செம்மண்ணினால் கோலம் போடுவார். அந்த நாங்கள் எங்களுடைய இலகுவாக கிடைக்கக்கூடிய அந்த செங்கட்டியை நாங்கள் தூளாக்கி அந்த தூளினாலும் கோலம் போடுவோம். மஞ்சளினால் கோலம் போடுகிறார்கள், அரிசி மாவினால் கோலம் போடுகிறார்கள், இந்த செம்மண்ணினால் கோலம் போடுகிறார்கள். இந்த கோலங்களிலே மார்கழி மாதம் முழுவதும் வீட்டு முற்றத்திலே அரிசிமா கோலம் போடுகிற பழக்கம் சைவ மக்களிடத்திலே சிறப்பாக காணப்படுகிறது. இந்த மார்கழி மாதத்தை பீடம் பிடித்த மாதம் என்று சொல்வார். இந்த மார்கழி மாதத்திலே நோய் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். இந்த மார்கழி மாதத்திலே அனைவருடைய வீடுகளிலும் இந்த கோலம் போடுவார்கள். அந்த தட்சநாயன காலத்தினுடைய இறுதி மாதம் அந்த மார்கழி மாதத்திலே கோலம் போடுகிற வழக்கம் இருக்கிறது. இந்த செயற்பாடுகள் தவிர விசேட நாட்களிலே பெரிய அளவிலே கோலம் போடும் வழக்கமும் உள்ளது. அங்கே புனிதைத்தன்மை வாய்ந்த இந்த கோலங்கள் நமக்கு வழிகாட்டுகிறது, சைவ வாழ்வியலை வழிகாட்டுகிறது. வீட்டில் யாராவது இறந்திருந்தால் ஒரு வருடம் அல்லது ஆறு மாதம் வரை கோலமிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வீட்டிலே கோலம் போடவில்லை என்றால் அந்த வீட்டிலே ஒரு அமங்கல நிகழ்வு நடந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்வார்கள். அந்த வீட்டிலே நாளாந்தம் கோலம் போடப்படுகிறது என்றால் அங்கே அந்த வீடு மங்கள வீடாக இருக்கிறது. அனைவரும் அந்த வீட்டிற்கு சென்று வருவார்கள். இது சைவ வாழ்வியல் பழக்கமாக இருக்கிறது. இத்தகைய கோலங்கள் எங்களுடைய சைவ வாழ்வியல் ஒரு அடையாள சின்னமாக மட்டுமன்றி ஒரு மங்கள சின்னமாகவும் பயன்படுத்தப்படுற எங்களுடைய வாழ்வியலிலும் இறை வழிபாட்டிலும் இந்த ஆலய பூசை வழிபாடுகளிலும் இந்த கோலமானது சிறப்பிடம் பெறுகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். இந்த கோல வழிபாடு, கோல பழக்க வழக்கம், கோல பண்பாடு என்பது சைவ வாழ்வியல்லே, சைவ மக்களுடைய வாழ்வியல்லே, சைவ வழிபாட்டிலே ஒரு முக்கிய இடம் பெறுகின்றது என்ற விடயத்தை இந்த வேளையிலே சிந்தித்துக் கொண்டு நாங்கள் அடுத்த பதிவிலே திருவிளக்கு பற்றியும் அந்த தீப தத்துவம் பற்றியும் நாங்கள் சிந்திக்கலாம் என்று இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் சிவ பரம்பொருளுடைய திருவருள் கடாட்சம் கிடைக்க பிரார்த்தித்து சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.